இந்த ஊர்ல <Noise/> <music/> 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 <music/>

ஆஹ் வண்டி எப்படி போதே ரோட் மேல போகுது நான் ஏன்னா வயக்காட்டுல போகுது நான் சொன்னேன் அட்ரஸ் போதா போதே ஒரு நாளைக்கு சொல்லுங்க பத்து ரூபா நான் முப்பது ரூபா தரேன் நான் ரைட் சொல்ல முடியும் நீ வண்டி எடுத்து ஓகே டிரைவரா ஆமா கூடிய சீக்கிரம் சொந்த வண்டியை வாங்கிக்கிறேன் என்ன ஆஹ் ரைஸ் நல்லா வண்டி எடுத்துல்ல போனவனே காணா ஹம் ஆளு பத்து பத்து ரூபா சொன்னா அஞ்சஞ்சு ரூபா பேசி முடிச்சிட்டேன் அஞ்சு ரூபாயா ஆஹ் நம்ம ஏறேன் ஏய் செய்ய விடுவான் நான் முதல்ல மேல ஏறி உனக்கு கைய குடுக்குறேன் அப்பா நீ பின்னாடி ஏறு கூப்பிட்டேன் நம்ம ஏற ஆ புடிபடி புடிப்படி முதல்ல படத்துற சோட்டு கேக்குற எங்கடா மோதிரத்திருட்டேன் எவன் மோதிரத்தை உருவானுக்க

கங்கா அம்மா கூப்பிக்கலாமா யாரோடைய காலடி ஏதோ சிங்கம் நடந்த போன மாதிரியா இருக்கு தகதி காலோட யாரு உள்ளவன் தான் அப்ப என்ன நான் கேளாம் நம்ம ஜிலவை குட்டி வந்து மாபுடிச்சு வச்ச. அது ஆளை கரெக்டா கண்டுபுடிச்சு கடிச்சிரும். புடிச்சு வச்ச மாமா. சட. அப்ப தொடச்சது உடறமா. போ உள்ள. செல்பா நம்ம சொந்த வீட்டுல இருந்து தபால் வந்திருக்கு சம்பந்தி யாரு தமயந்தி அக்காவா? பானுமதி அம்மா. நம்ம சரசேரிய கல்யாணம் பண்ணி கொடுத்தவங்க அந்த வீட்ல இருந்து உனக்கு தபால் வந்திருக்கு. ஓஹோ. என்ன பாக்குறீங்க? படிங்க. படிச்சு தாயா விஷயத்த சொல்றேன் என் சம்பந்தி வீட்டுல இருக்கிற சமயக்காரன் சரியில்லையா உப்பு எல்லாம் அதிகமா கொட்டிடுறானா நம்ம பொண்ணு சரஸ்வதி உன் சிபாரிசு பண்ணி இருக்கு கொஞ்ச நாளைக்கு அங்க போயிட்டு வாயே என்னை விட பெரிய இடம் நிறைய ட்ரிப்ஸ் கிடைக்கும் ஆமா நான் இருந்து அங்க என் ஆட்டோ அக்கௌண்ட்ஸ் யார் செய்யுங்க நீங்க ஒண்ணு தானே இருக்கீங்க என்ன ஆட்டோ ஆட்டோ சொல்றியா உங்களுக்கு லைசன்ஸ் கிடையாது ஆட்டோ அக்கௌண்ட்ஸ் எல்லாம் அனுப்புங்க நான் அங்க செக் பண்ணிக்கலாம்

அதிகமா பேசாதே எங்க மயிலாட்ட சொல்லி உன்னை இப்பவே வேலைய விட்டு நிக்கிருவேன் யார் யாரை விட்டு வேலைய விட்டு அனுப்புறதுமே நீ அம்மாவுக்கு தெரியாம ஐயாவுக்கு பிரியாணி பீட்டு காரம் ட்ரிபிள் பை சிகரெட்டு இதெல்லாம் வச்சுக்கிட்டு மினி டிரைவிங் ரெஸ்டாரன்ட்னு நடத்துறே அம்மா கிட்டே மாட்ட போற வீட்டை விட்டு வெளியே போறேன் என்னவே வீட்டை விட்டு அனுப்பறீங்க ஐயா கிட்ட சொல்லி இன்னைக்கே உன் சீட்டை கிழிக்கல நான் மன்னாங்கட்டி மகன் எங்கலடா நீ உன்ன ஐயா ஐயான்னு மறச்சி நிக்கிறா

ரெடிய தலி சாக்குமாடா கூடாருக்குமா என்ன கிஷ்ருப்புல வரக்கூடாது கொண்டு போலியே

நாய் குழைக்கே நான் மரல நாய் குழைக்க நான் மரல நாய் குலை நாய்கிட்ட போனாலே அடிச்சுடும் யாராவது வராங்க பாத்து